தண்ணி இல்லாமல் வர மாட்டாங்க. ஆனால் சூப்பராக மக்கள், நான் குடிச்சிருக்கேன். ஏன்னா ஒரு கப்பு வந்து எட்டு வெள்ளி, நம்ம ஒரு காசுக்கு இரநூத்தி ரூபா மக்களே. ஜூஸ் கடை நம்ம சைடுல இருந்து ஜூஸ் கடை, மலேசியாவின் ஜூஸ் கடை மக்களே. ஆ நம்ம கடையெல்லாம் மூடிட்டாங்க, அதனால வெளிச்சம் கிளிச்சம் இல்லை. அங்கெல்லாம் பா ஆடல் பாடலாம் இருக்கு, இப்போ காமிக்கலாம். எல்லாமே லைட்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க, லைட்லாம் இதெல்லாம். நம்ம ஃப்ரெண்ட்லாம் வராங்க மக்களே. இதெல்லாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் மக்களே, அனைவரும் ஃப்ரெண்டு தான் மக்களே. டேய் லைவ் ஓடிட்டு இருக்கான் வீரா வரேன்.
அஞ்சு அஞ்சு தான் அஞ்சு தான்.
என்னடா இதான் வர வர வரேன். இந்த அங்கே ஒரு சாப்பாடு இருக்கு, இது அது போடுறாங்கள ஆட்டரிச்சி கடை மக்களே. ஆட்டில் சாப்பாடு இருக்கு மக்களே. வணக்கம் ஃப்ரெண்ட், வணக்கம் ஃப்ரெண்ட். யாரு ஃப்ரெண்ட்? மலேசியாவின் சாப்பாடு திருவிழா வந்துட்டு இருக்கு ஃப்ரெண்ட். காசு திருவிழா வந்து அதான் முடிஞ்சு டைம் மணி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். லைவ் லைவ் ஆ வீடியோ வீடியோ. ஆமா வாங்க, ஆமா வந்து தேங்க தேங்க வீடியோ. அவன் கேட்டாரு என்ன பண்ற கேட்டாரு, வீடியோ எடுக்க போறேன். ஓகே எடுத்துக்க சொல்றாரு. ஓகே வாங்க, thank you. நல்லா கேட்டுறேன், சூப்பர் கேட்டுறாங்க நம்மள்ட்ட ஜாலியாக. ஆ எடுத்துக்க, வீடியோ எடுத்து வீடியோ தான் எடுக்க போற, எடுத்து போ. என்னப்ப மலேசியாவின் சாப்பாடு திருவிழா ஃப்ரெண்ட்ஸ், செம்மையா வேற லெவலாக இருக்கு. ஆனால் வந்து மிஸ் பண்ணிட்டேன், கொஞ்சம் முன்னாடியே சொல்லியிருந்தாங்க மக்களே, வர முடியல, என்ன பண்றது. வந்திருந்தா வேற லெவலுங்க. அழகா சேர் போட்டு சாப்பாடு வேண்டாம் வந்து நீ உட்காந்துடா, உட்காந்துட்டு அழகா ரிலாக்ஸ் பண்ணிட்டு சாப்பாடு நீ சா பார்த்தீங்களா எல்லா டேபிளையும் தண்ணி இருக்கு மக்களே. பார்த்தீங்களா தண்ணி எல்லா டேபிளும் தண்ணி, தண்ணி இல்லாமல் அங்கே சாப்பிட மாட்டாங்க ஃப்ரெண்ட். அதான் தண்ணி சாப்பாடும் அவ்வளோ விரும்ப மாட்டாங்க, தண்ணி தான் அவ்வளோ விரும்புறாங்க. இந்த ட்ரெஸ்ஸு கடை இருக்கு, ட்ரெஸ்ஸு கடை. நான் ரம்ஜான் வருவோம், அவ்வளோ ட்ரெஸ்ஸு இருக்கும். இப்போ கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. செண்டு கடை வாங்க, செண்டு போவோம், செண்டு போவோம், செண்டு கடைக்கு. ஆனால் இங்கே செண்டுலாம் வேறு லெவலுக்கு இருக்கும் ஃப்ரெண்ட். ஆட வாசனை கீசனை சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். அதில் விலை போட்டு சூப்பராக இருக்கும் மக்கள். மலேசியாவின் செண்டு எஃப்எஃப் போட்டிருக்காரா, டிடிஎஃப் போட்டிருக்காரு, சூப்பராக இருக்கு. எல்லாமே பன்னெண்டு வழிமா நம்ம காசுக்கு வந்து இரநூத்தி இருபது ரூபா வரும் வரவங்க, இரநூத்தி இருபது ரூபா ஒரு ஒரு சென்ட் பாட்டில். ஆனால் சூப்பராக நினைக்கிறேன் இந்த சென்ட் மிஸ் பண்ணிட்டோம். என்னாச்சு, மாதம் கடைசியாச்சு, சம்பளம் கையில் கேட்காது, என்ன பண்ணுறது உங்களுக்கு தெரியுங்களா? அன்னன்றைக்கு வேலைக்கு நம்ம அவனுக்கு கஷ்டப்பட்டு தான் உழைச்சி போயிட்டு இருக்கான். அப்பப்போ செலவு பண்ணுறதுக்கு நேரம் இல்லை, என்ன பண்ணுறது. சூப்பராக இருக்கு. ஓகே ஓகே, கடைக்கு வந்தால் வாடகை கும்முன்னு இருக்கு ஏரியா.
இவதான் போஸு, அதான் போஸு. ஓகே bang, live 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 YouTube live. வாங்க கேட்டார், என்ன பண்ணுறேன் கேட்டார். லைவ் போட்டிருக்கேன் வாங்க. சரி ஓகே ஓகே எடுத்துக்க. இதான் மக்களை நம்ம கடை. இதில் தான் வந்தோம் ஃபஸ்ட் என்ட்ரன்ஸ். போயிட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டு உள்ளே வந்தோம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் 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 வணக்கம். யார் வந்திருக்கீங்க? இதான் மக்களே மலேசியாவின் சாப்பாடு திருவிழா மக்களே. நம்ம அங்கே பார்த்தாச்சு. இதெல்லாம் சாப்பாடு திருவிழா, எல்லாமே சாப்பாடு தான் மக்களே. மலேசியாவின் சா மலேசியா, தாய்லாண்டு, இந்தோனேசியா அனைத்து கண்ட்ரிலேருந்து சாப்பாடு வந்து சா வைக்கிறாங்க மக்களே. சூப்பராக வேறு லெவலில் இருக்குது. இது பெண்களுக்கு தேவையான கொஸ் இது மக்களே, காஸ்மெட்டிக் ஜாமான், லிப்டிக்கு லிப்டிக்கு அனைத்து இருக்குது.
Tiga bulan dia try.
சரி போகணுமா? அதே பார்ப்போம்.
Rasa tapi
ஆனால் கொஞ்சம் விலை குறவு தான் மக்களே, டக்குன்னு வாங்கிடலாம். அஞ்சு வழியிலேருந்து ஆரம்பிப்பாங்க, அஞ்சு வள்ளி எட்டு வள்ளி அனைத்து இருக்குது மக்களே.
oi bang, dekat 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 pejabat immigration tu tak apa. Lepas tu saya pula yang nak awak awak nak cedera, awak tu boleh tahan tau.
அடுத்து ட்ரெஸ்ஸு கடை மக்களே. இந்த ட்ரெஸ்ஸு கடை கொஞ்சம் கம்மியாக தான் மக்களே. இது ஒன்று தான் இருக்குது, மற்றது எதுவும் இல்லை மக்களே.
Boleh
பிராண்டடாக போட்டுருவாங்க ட்ரெஸ் எல்லாம் வேறு லெவலில், பனியெல்லாம் வேறு லெவல் இருக்குது. இருபது வெள்ளி அவ்வளோதான் மக்களே. ஐம்பது ரூபா காசுக்கே இருபது வெள்ளினா நானூறுரூவா வரும் மக்களே. அவ்வளோ நானூறுரூவா மேலே அவ்வளோ கம்மியாக வரும். தொப்பிலாம் வேறு லெவல் இருக்கு மக்களே.